தங்கச்சூரியனே எங்க மனசுல புதுசா ராகம் பொங்கும் எரிமலையே உந்தன் செயலில புயலா வேகம். மறுபடியும் புயலா? இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உன்னை காணக்கூடிய மாதிரியே இருக்குது. சரியா? கன நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா என்னோட காதலனை வந்து நான் பார்க்குறேன். கடந்த புயலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல தட்டு தெளிவா வடிவா வந்து என்ன பார்க்கறதுக்காக என்னோட காதலன் வந்திருக்கிறான். சரியோ? உங்களோட காதலனோ அப்படின்னு கேட்பீங்க. சரியோ? அடிக்கடி நான் வந்து காலையில் எழும்பின உடனேயே முதல் முதலாக பார்க்குற ஒருத்தனு சொன்னா இவன் தான். எல்லாரும் பார்க்குற மாதிரி தான் நான் நீங்களும் பார்க்குறீங்கன்னு சொன்னா இல்லை இல்லை, அது வந்து செல்லுபடியாகாது. சரியோ? வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து சூரிய உதயம் பார்த்துட்டா இந்த வேலையுமே செய்வேன். கடற்கரைக்கு கிட்ட போயா இல்லாட்டி வீட்டில் இருந்தான்னு கேட்டால் கடற்கரையும் வீடும் கிட்ட இருக்கிறதால பிரச்சனை இல்லை. சரியோ? அப்போ கனநாளும் இவனை காணையில். சரியோ? அதனால வந்து ஆசை ஆசையாக இன்றைக்கு கிளம்பினா நல்ல வடிவா என்ன பார்க்கறதுக்காகவே இன்றைக்கு வந்த மாதிரியே இருந்தது. சரியா? இப்போ என்ன சொல்ல வரணும்னு சொன்னால், கடந்த புயல் மழை காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து என்னை எட்டி பார்த்தவன் இன்றைக்கு வந்து காயுவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பாய் ஃப்ரெண்ட், சரியா, பாய் ஃப்ரெண்டை பார்த்தால் வர சொல்லு நிலவே அப்படின்ற மாதிரி நிலா போய் சொல்லி என்னோட காதலனை வந்து அனுப்பியிருக்கு. சரிதானே? சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு தக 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 தகன்னு மின்ற கணக்கில் வந்து என்னோட காதலன். சரியா? நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, நீங்கள் கமிட்டடா சிங்கிளான்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்குறது. நான் வந்து கமிட்டட். யாருன்னு சொன்னால் எனக்கு பிடிச்ச இயற்கையோட, அதாவது சூரியனோடு நான் வந்து கமிட்டட். ஓகே, கிரிஞ்சு பூமரு அப்படித்தானே? அப்படியெல்லாம் இல்லை, உண்மையை தான் சொல்கிறேன். சரியா? இவனோட மட்டுமே நான் வந்து கமிட்டட். ஓகே, சரியோ? சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோருக்கும் சந்தோஷமான அதிகாலை பொழுது வணக்கம். அதிகாலைன்னு சொல்லக்கூடாது, அதிகாலைன்னா நாலு அஞ்சு மணி அது ஒரு ஃப்ளோவில் எனக்கு வந்துடுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் சரியாக ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்தில் வந்து என்னோட பாய் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக நான் வந்து வந்திருக்கிறேன். சரியா? இன்றைக்கு நல்ல வடிவா இருக்கிறான். என்ன எடுத்த உடனே ஒரு பாடலோட வந்து பாட்டு பாட்டு பாடிக்கொண்டே வந்திருப்பேன். என்ன அடிக்கடி இப்போ வந்து பாட்டு பாடுற கணக்கில் கிடக்குது காயு, ஆஹா விளங்கலையேன்னு நிறைய பேர் கேட்பீங்க. இல்லை, சும்மா தெரியாத இவ்வளவு நாளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நான் பாத்ரூம் சிங்கராக இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பப்ளிக்கில் கொஞ்சம் இலை இலைமறை காயாக இருந்த நான் வந்து வெளியில் வந்தேன்னு சொல்லணும். சரிதானே? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட பாய் ஃப்ரெண்டை வந்து நான் பார்த்துட்டேன். சரியோ? நல்ல வடிவாக இருக்கிறானே, என்ன வடிவான படியன் தானே என்ன? சரி, ஓகே. இப்போ ஏழாம் தேதி ஏழாம் தேதியிலிருந்து பதினாலாம் அந்த பத்து ப பதிமூன்றாம் தேதிக்குள்ளே வந்துட்டு என்னோட எனிமி, அதாவது அடுத்த புயல் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஆசை தீர என்னோட காதலனை பார்த்துட்டு போவோம். சரியா? நாளைக்கு வரணும். சரியா? எப்பெல்லாம் வந்து டைம் கிடைக்குதோ அந்த புயலெல்லாம் வாரேன்னு சொல்லி போட்டு மறையக்கூடாது, வந்து போடணும். சரிதானே? சரியோ? சரி, என்ன பக்கத்தில் நான் இருக்கிறேன், அடிக்கடி பார்க்கலாம். இன்றைக்கு நல்ல வடிவாக இருந்ததால் வந்து அப்படி ஒரு பாட்டோட வந்து என்னோட ஆளை வந்து நான் பார்த்துட்டேன். சரிதானே? சரி, புயலுக்கு பிறகு எப்பப்போ பார்க்க போகிறோமோ தெரியலை ரெண்டு பேரும். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேஃபாக பத்திரமா இருக்கணும். சரியா? என்னோட மட்டும்தான் நீ கமிட்டட். ஓகே, வேறு யார் கூடயுமே கமிட்டட் ஆகக்கூடாது. சரியோ? சரிதானே? அண்டர்ஸ்டாண்ட்? ஓகே.
விளங்குது எனக்கு, விளங்குது. நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறவங்க நிலைமை எப்படி இருக்க போகுதுன்றது விளங்குது. பரவாயில்ல, போவோம், வந்துட்டோம் போவோம் அப்படின்ற மாதிரி. சரி, முதல் தடவையாக என்னோட காணொலியை ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு கமெண்ட் ஒன்று எழுதி விடுங்க. சரியா? மறக்கக்கூடாது, சரிதானே? சரியா? ஓகே ஓகே, மறக்கக்கூடாது. யூடியூப்பில் காய் vlogs, ஃபேஸ்புக்கில் ஆர்ஜே காய் ஒஃபிஷியல், சரிதானே? பிறகு என்ன, அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் ஐக்கானெல்லாம் கிளிக் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.